ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா வீட்டிலே ரசகுல்லா எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீட்டில் எப்படி ரசகுல்லா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா வீட்டிலே ரசகுல்லா தான் செய்ய போகிறோம். கடையில் வாங்குகிற ரசகுல்லா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப வந்து சக்கை மாதிரி இருக்கும். அந்த ரசகுல்லா மென்று சாப்பிடும்போது சக்கை மாதிரி இருக்கும். அதுவே நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், அது வந்து ஒரு மாதிரி சாஃப்டாக நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி என்னுடைய பசங்க வந்து ரசகுல்லா கேட்டிருந்தாங்க. அதனால் என்னுடைய பசங்களுக்காகவே இன்றைக்கி நான் ரசகுல்லா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். ரசகுல்லா எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ரசகுல்லா செய்கிறதுக்கு நான் ரெண்டு லிட்டர் பால் வாங்கியிருக்கேன். பசும்பால், மாட்டுப்பால் வந்து ரெண்டு லிட்டர் வாங்கியிருக்கிறேன். எலுமிச்சம்பழம் வேணும், அதுக்கு பால் திரிய வச்சு தான் நம்ம செய்யணும். சர்க்கரை, இந்த மூணு பொருள் தான் வந்து ரசகுல்லா செய்கிறதுக்கு இந்த மூணு பொருள் தான் வேணும். முதல்ல நம்ம வந்து ரசகுல்லா செய்கிறதுக்கு பாலை வந்து காய்ச்சிக்கலாம். தண்ணி ஊற்றாமல் நான் காய்ச்ச போகிறேன். ரெண்டு லிட்டர் பால் வந்து தண்ணி ஊற்றாமல் காய்ச்ச போகிறேன். பால் வந்து பொங்கிடுச்சு. அப்போ வந்து எலுமிச்சம்பழத்தை ஊற்றிக்கலாம். பாலுக்கு தகுந்தாது போல் எலுமிச்சம்பழம் ஊற்றிக்கிங்க. நான் வந்து ரெண்டு லிட்டரு எடுத்திருக்கேன் அப்படி இருந்தாலும் ஒரு எலுமிச்சம்பழம் ஊற்றிருக்கிறேன். நீங்கள் வந்து இப்போ பால் எவ்வளோ எடுத்துருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எலுமிச்சம்பழம் ஊற்றிக்கிங்க. கம்மியாக இருந்தால் ஒரு லிட்டராக இருந்தால் அரை எலுமிச்சம்பழம் ஊற்றிங்க. நான் ரெண்டு லிட்டர் எடுத்திருக்கேன் அப்படி இருந்தாலும் ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து அரிஞ்சு விதையெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருந்தேன், அதை ஊற்றிக்கலாம். நல்லா திரிஞ்சிருச்சு. இப்படி திரிஞ்ச பிறகு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வடிகட்டணும். இதை இந்த பாத்திரத்தில் வடிகட்டிக்கலாம். வடிகட்டினா காட்டன் துணி வச்சு தாங்க வடிகட்டணும். இந்த மாதிரி நம்ம வந்து எடுத்து இதை வடிகட்டிக்கலாம். பச்சை தண்ணியில் இதை நல்லா அலசிக்கணுங்க. ஏன்னா எலுமிச்சை எலுமிச்சம்பழம் விட்டோம் இல்லையா, அது வந்து புளிப்பாக இருக்கும். அதனால் நம்ம பச்சை தண்ணியில் அலசிக்கலாம்.
நிறைய எலுமிச்சம்பழம் இதில் விட்டுருக்குறோம் இல்லையா, அதனால் வந்து இதை நம்ம நல்லா அலசிக்கலாம். புளிப்பு தண்ணி போகிற அளவுக்கு நல்லா வந்து இதை அலசிக்கணும். ஒரு ரெண்டு டைமுக்கு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அலசி நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். இதை நம்ம என்ன பண்ணணும்னா, சப்பாத்தி மாவு பிசையணும் இல்லையா, சப்பாத்திக்கு மாவு பிசையணும்னா அந்த மாதிரி நல்லா பிசையணுங்க. இதை வந்து சர்க்கரை பாகு ரெடி பண்ணணும். சர்க்கரை பாகுல தான் நம்ம குலோப் ஜாமை போட்டு கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம இறக்கி சாப்பிட்ணும். முதல்ல நம்ம சர்க்கரை பாகு வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் சர்க்கரை எடுத்துக்கிறேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம இப்போ நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிச்சி தான் நம்ம வந்து சர்க்கரை பாவில் போடணும். நம்ம சர்க்கரை பாவு அங்கே ரெடி ஆகிட்டு இருக்குது. இந்த அளவுக்கு செய்யலாம். இதே போல் எல்லாத்தையுமே நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கணுங்க. எல்லாமே வந்து உருண்டையாக பிடிச்சாச்சு. ரெண்டு லிட்டர் பாலுக்கு வந்து இருபத்தி ஒம்பது ரசகுல்லா வந்திருக்குது. நம்ம வந்து நம்ம சர்க்கரை பாவு வந்து கொச்சிட்டு இருக்குது. அதில் வந்து நம்ம ரசகுல்லா போட்டுடலாம். கடையில் வந்து ரசகுல்லா என்ன விலை விற்குதுன்னு தெரியல. ரெண்டு ரெண்டு லிட்டருக்கு வந்து ஒரு இருபத்தி ஒம்பது வருது. கடையில் வாங்கி சாப்பிட்றது வந்து அவ்வளோ சுவையாக இருக்காது. நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்ம ரசகுல்லா வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு.
பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நம்ம ரசகுல்லா வந்து ரெடி ஆகிட்டுருக்குன்னு சொல்லிட்டு. கடையில் விற்கிறத விட நம்மளது வந்து சூப்பராக இருக்குது இல்லையா? இதே போல் வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. அது இன்னும் நல்லா ஃபுல்லாக ரெடி ஆகட்டும். நம்ம ரசகுல்லா வந்து தலை தலைன்னு அழகாக சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க. அவ்வளோதான், வந்து ரசகுல்லா வந்து ரெடி ஆகிடுச்சு. என்னுடைய ரசகுல்லா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், சூப்பரான சுவையான வீட்டிலே செஞ்ச நம்ம ரசகுல்லா ரெடி ஆயிடுச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரசகுல்லா வந்து சூப்பராக ரெடி ஆகிடுது. பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் இதே போல் வந்து குழந்தைங்களுக்கு வீட்டிலே செஞ்சு கொடுங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. நாளைக்கு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.